ஸோ இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆன்லைன் ஜாபில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு சோதனை காலம் தான் சொல்லணும். ஒரு சில பேர் இருப்பாங்க, எந்த ஆன்லைன் ஜாப் இருந்தாலும் அதில் ஜாயின் பண்ணி இன்கம் எடுக்கலாம்னு நினச்சிட்டு லாஸ்ட்டில் போய் லாஸ்ட்டில் நிற்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ப்ராப்ளம் கிடையாது. அது இல்லாமல் ஒரு சில நல்ல கம்பெனி சூஸ் பண்ணி மந்த்லி பார்த்திங்கன்னா நிரந்தரமாக ஒரு இன்கம் எடுத்துகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு ஆன்லைன் ஜாப் மூலமாக வந்து மாற்றி மாற்றி சின்னதோ பெருசோ ஆயிரமோ ரெண்டாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்கம் வந்து ஃபிக்ஸ்டாக நமக்கு வந்துட்டு இருந்துச்சு. நம்ம அதை வச்சு டெய்லி வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்குறவங்க இருக்காங்க, school fees, bank loan, E M I அப்படின்னு நல்ல நமக்கு வந்து அழகாக ரொட்டேஷனில் போயிட்டு இருந்துச்சு. நம்மள நிறைய பேர் இப்போ இதை பற்றி பெருமையாக பக்கத்தில் நிறைய பேர்த்திட்ட, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, ஃபேமிலிக்கிட்ட எல்லாம் சொல்லியிருப்போம். இந்த மாதம் ஆன்லைன் ஜாப்பில் வந்து காசு வந்துச்சு, அதை வச்சு நான் மொபைல் வாங்கினேன், ஃப்ரிட்ஜ் வாங்கினேன். குரூப்பில் நிறைய பேர் வந்து இந்த மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த இந்த மாதம் வந்து இந்த காசை வச்சு நான் இஎம்ஐயில் பைக் வாங்கியிருக்கேன். ஸோ ஆன்லைனில் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து மந்த்லி பேமெண்ட் வந்துச்சு, அது இல்லை அப்படின்னா இந்த மாதம் வந்து பட்ஜெட் வந்து பயங்கர டைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறத நீங்களே கேட்டிருப்பீங்க. ஸோ உங்கள் பக்கத்து வீட்டில் நம்ம கண்டிப்பாக சொல்லியிருப்போம், எல்லாருமே வந்து சொல்லியிருப்போம். ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப்பில் வந்து எனக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்குது, இல்லைனா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். இதில் ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ப்ரைவேட் ஜாப்பில் ஒர்க் பண்ணுறவங்க கூட இஎம்ஐ வாங்குறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா ஒரு வேளை வந்து வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, எப்படி இஎம்ஐ கட்டுறது அப்படின்னு. ஆனால் ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைன் ஜாப்பில் வந்து ரெகுலராக இன்கம் வந்துட்டு இருந்த அந்த காரணத்தினால அதை உறுதியாக நம்பி இஎம்ஐயில் வந்து பைக்கோ ஃப்ரிட்ஜோ எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கியிருக்காங்க. அதாவது இஎம்ஐ மூலமாக நம்மளும் அதை பார்த்துருக்கோம். நிறைய பேர் குரூப்பில் ஷேர் பண்ணி தான் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, யாருமே வந்து எதிர்பார்க்காம இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு ஒரு ஆன்லைன் ஜாபாக பேமெண்ட் வர்றது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆயிருச்சு. சில இதுக்கு முன்னாடிலாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. இந்த ரீசெண்ட் டே ரீசெண்ட் மந்த்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாப் ஆயிருச்சு. இது வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. ஏன்னா என்ன பண்ணுறது, ஸோ இந்த ஒரு அமௌண்ட்டை வச்சு சேல்ரி இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, இல்லை சேல்ரி வாங்கி இருக்கிற ஒர்க் பண்ணுறவங்க, ஸோ அவங்க எல்லாமே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் இன்கம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இது வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்னு நினச்சவங்களுக்கு எதிர்பார்க்காமல் வந்து ஒரு பெரிய பிரேக் வந்து இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இதில் எதுவுமே வந்து அந்த கம்பெனி சம்மந்தம் கிடையாது, அந்த சின்ன சின்ன கம்பெனிஸ் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய வந்து சில கம்பெனிஸ், நல்ல ஸ்டாண்டர்டான கம்பெனிஸ் வந்து வேறு சில கவர்மெண்ட் இஷ்யூஸ் அப்படின்னால வந்து நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, இதில் இந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து இடையில வருவாங்க. நான் அப்போவே சொன்னேன் ஆன்லைன் ஜாபில் சேராத, நீ தான் கேட்கல, நம்பி சேர்ந்து இப்போ ஏமாந்துட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி பண்ணிவிட்டு நம்மளை நெகட்டிவ் ரிவ்யூ ரிவ்யூ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பெருசாக கண்டுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாத சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கும். ஆனால் அது கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக மாறிடும். ஸோ அதனால் யாரும் அதை பற்றி வரி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் இருக்கிற ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, என்ன தான் பிரேக் விட்டாலும் மற்ற சின்ன சின்ன கம்பெனி மாதிரி இல்லாமல் இந்த ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து டெய்லி நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. Two days once, three days once, அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் இருக்காங்க. நம்ம என்ன டவுட்ஸ் கேட்டாலும் பதில் சொல்லக்கூடிய லீடர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த சப்போர்ட் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைச்சிட்டு தான் இருக்குது. ஸோ கம்பெனி எங்கேயுமே போகல, நம்ம கூடவே தான் இருந்துகிட்ருக்காங்க. ஒரு சில மாதங்கள் வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டோம். இருந்தாலும் இந்த ஜூன் மாதத்தில் வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் வந்து கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எல்லா ஆன்லைன் ஜாபும் பழையபடி நம்ம எதிர்பார்த்த மாதிரி மந்த்லி ஒரு இன்கம் நமக்கு கிடச்சி அது மூலம் நம்ம தேவைகளை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஜூன் மாதம் வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ நல்ல ஒரு நல்ல ஒரு செம்மையான சம்ப சம்மர் இருக்குதுன்னு வச்சுங்க. ஒரு ஏப்ரல் மே அந்த மாதிரி டைமில் ஒரு ஃபேன் ஓடிட்டுருக்கும். ஃபேன் ஓடுனா கூட வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், என்னோடய ஃபேன் போட்டு கூட தூங்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த சடனாக ஒரு கரண்ட்டு போச்சு அப்படின்னா அந்த ஃபேன் எப்போ கரண்ட் வரும், அந்த ஃபேன் ஓடும், அட்லீஸ்ட் ஃபேன் இருந்தாலாவது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நமக்கு தோணும். அது எல்லாருமே ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் அந்த ஆன்லைன் ஜாபில் சேராமல் சும்மா வெளியே இருந்துட்டு கிண்டல் கேலி பண்ணுறவங்களுக்கு இந்த ஆன்லைன் ஜாபுடைய தேவையும் அவசியமும் கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து ஒரு டெம்பரரி பிரேக் தான். ஸோ ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய ஒரு மூணு கம்பெனி இருக்குது. ஸோ அதில் வந்து டெம்பரரியான பிரேக் தான். ஸோ இதை பற்றி யாருமே வந்து வரி பண்ண வேண்டாம். ஸோ கண்டிப்பாக நம்ம அந்த நம்மளை மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் சொல்லக்கூடியவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதிலடி அப்படிங்கிறது நம்ம அடுத்த மாதம் எல்லாம் ஸ்டார்ட் ஆகி நம்ம வாங்க போகிற பேமெண்ட்டுடைய பேமெண்ட் ப்ரூஃப் தான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பதிலாக இருக்கும். அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக நம்ம நம்பி இருக்கக்கூடிய ஆன்லைன் ஜாப் கம்பெனி நம்மளை கொண்டு போய் விடுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக பேமெண்ட் வரும். அந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக எல்லா கம்பெனிஸும் கேரண்டி கொடுத்துருக்காங்க. அதனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம். இப்போ எப்படி சைக்கிள் கேப்பில் வந்து ஆட்டோ ஆட்டோ ஓட்ட நினைக்கிற மாதிரி நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ் வந்து இந்த டைம் யூஸ் பண்ணி வந்திருக்காங்க. வந்துட்டு நிறைய பேர் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. ஒரு சில கம்பெனிஸ் இப்போ புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம், பிரேக் விட்டாலும் டிலே இருந்தாலும் நம்ம கூடவே இருந்து ஆன்லைன் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய கம்பெனி எப்பவுமே மக்களோடு இருக்கக்கூடிய கம்பெனியாக பார்த்து தேர்ந்தெடுத்து தான் நம்ம ஜாயின் பண்ணணும். அது இல்லாமல் புதுசாக ஒரு கம்பெனி வருது, அதில் இன்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு சேர்ந்து அதில் ஏமாறக்கூடிய மக்கள் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க ஆல்ரெடி. ஸோ இனிமேலும் அந்த மாதிரி புது கம்பெனி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்பி ஏமாறாதீங்க. நமக்கு ஸ்டாண்டர்டாக இன்கம் தரக்கூடிய கம்பெனிஸ் இருக்குது. ஜூன் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து பாதுகாப்பாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ நம்பி இருங்க. Thank you. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள்.